வணக்கம். இது எங்களது முதல் காணொலி. எங்களுக்கும் உங்களது ஆதரவை தாருங்கள். ஆத்திசூடி. ஆத்திசூடி என்பது பன்னிரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூல் ஆகும். உயிர் வருக்கம் ஆத்திசூடி பாகம் ஒன்று. ஒன்று. அறம் செய்ய விரும்பு. நல்ல செயல்களைச் செய்வதற்கு மனம் விருப்பம் கொள்ள வேண்டும். அவ்வாறு மனம் விரும்பி செய்யும் அனைத்து செயல்களையும் மகிழ்வுடன் செய்ய முடியும். இரண்டு. ஆறுவது சினம். கோபம் வரும்போது நமது சிந்திக்கும் அறிவு குறைந்து உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். அது எல்லோருக்கும் நல்லது அல்ல. மூன்று. இயல்வது கரவேல். உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவர்க்கு ஒழிக்காது கொடு. நான்கு. ஈவது விலக்கேல். ஒருவர் மற்றவர்க்கு கொடுப்பதை வேண்டாமென்று தடுக்காதே. ஐந்து. உடையது விளம்பேல். உன்னிடத்தில் உள்ள பொருள்களையும் சிறப்புகளையும் பலவீனத்தையும் அல்லது ரகசியங்களையும் பிறர் அறியுமாறு சொல்லாதே. அதனால் நல்ல பயன் எதுவும் இல்லை. ஆறு. ஊக்கமது கைவிடேல். எப்போதும் முயற்சியை கைவிடக்கூடாது. ஏழு. எண் எழுத்து இகழேல். எண்ணும் எழுத்தும் மக்களுக்கு இன்றியமையாதன. ஆகவே அவற்றை வீணென்று இகழ்ந்து கற்காமல் விட்டு விடாதே. எட்டு. ஏற்பது இகழ்ச்சி. பிறரிடம் சென்று யாசித்து வாழ்வது இழிவானது. அதனால் யாசிக்கக் கூடாது. ஒன்பது. ஐயம் இட்டு உண். உன்னிடம் உணவு கேட்பவர்க்கு கொடுத்த பிறகு உண்ண வேண்டும். பத்து. ஒப்புரவு ஒழுகு. உலகம் எவ்வாறு நடக்கிறது என்னும் நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். பதினொன்று. ஓதுவதை ஒழியேல். நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டிரு. கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே. பன்னிரண்டு. அவ்வியம் பேசேல். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. பதிமூன்று. அக்கச் சுருக்கேல். அதிக லாபத்துக்காக தானியங்களை குறித்து அளந்து விற்காதே. எங்கள் காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.